Sindhu Bhairavi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட, பாத்தியா ஆறுமுகம், இப்பவாவது புரிஞ்சிச்சா? மகாவும் எசக்கியும் சேர்ந்துதான் நம்ம குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும்னு பிளான் பண்றாங்க. நான் பேசின வியாபாரிகள் வரக்கூடாதுன்னு எசக்கி பேசின வியாபாரிகள்கிட்ட பொருளை விற்கணும்னு அவ்வளவு அவசரப்படுத்துறாங்க மகாத்த. இதே மாதிரி தானே காயத்ரி கல்யாணத்துலயும் அவசரப்படுத்துனாங்க. அன்னபூர்ணி அத்தை மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்திருக்காது. காயத்ரிக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் நடந்திருக்கும். இப்ப கூட நீ அவசரப்பட்டு எசக்கியோட ஆளுங்களுக்கு பொருளெல்லாம் வியாபாரம் பண்ண பாத்தீல, உனக்கு தான் நஷ்டமாயிருக்கும். நான் சொல்றத நம்பு. மகாவும் எசக்கியும் சேர்ந்துதான் காயத்ரியோட கல்யாணத்துல விளையாண்டுருக்காங்க, செழியனை கடத்திருக்காங்க. பைரவி, நீ என்ன வேணாலும் சொல்லலாம், ஆதாரம் இல்லைன்னா என்னால நம்ப முடியாது. நான் போய் அவங்க கிட்ட பேச முடியாது. எவ்வளவு வருஷமா நம்ம வீட்டுல இருக்கிறாங்க, அவங்கள எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? சரி, ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டு உன்னை காமிக்கிறேன். பைரவி கோவத்தோட கிளம்பிடுறாங்க. செழியன் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போய், என்னை ஒருத்தன் கடத்துனான், கல்யாணம் அதனால தடைப்பட்டு நின்னு போயிடுச்சு, அவனை நான் இன்னைக்கு டீ கடையில பார்த்தேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சஞ்சய் கேக்குறாரு, என்ன சொல்ற? கண்டிப்பா அவன் தானே உனக்கு தெரியுமா? ஆமா சார், அவன்கிட்ட போய் நீ தானடா என் முகத்துல ஸ்ப்ரே அடிச்சுட்டு என்னை கடத்துனன்னு கேட்கும்போது என்னை பிடிச்ச தள்ளி விட்டுட்டு ஓடிட்டான். ரொம்ப தூரம் துரத்தி போனேன், அப்படியும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது சஞ்சய், வா அதே டீ கடையில போவோம், அங்க ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா அவனோட முகம் அதுல பதிவாயிருக்கும், அதை வச்சு அவன் யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சு தூக்கிடலாம். செழியனும் சஞ்சயோட சேர்ந்து அந்த டீ கடைக்கு போய் அங்க இருக்க ஃபுட்டேஜ்லாம் வாங்கி அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவன் தானே, ஈஸியா தூக்கிடுவேன் அப்படின்னு எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் கொடுத்து கடத்துன ஆளை புடிச்சிடுறாங்க. சஞ்சய் பைரவிக்கு கால் பண்ணி, செழியனை கடத்தின ஆளை கண்டுபிடிச்சாச்சு பைரவி, இன்னும் ரெண்டு நாள் தான், அவன் வாயை திறந்து சொன்னா போதும், யாரு கடத்த சொன்னாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நீ நினைக்கிற மாதிரி எசக்கியா இருந்தான்னு வை, அவன் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். அதை செய்யணும் சஞ்சய். பிடிக்காத ஒருத்தனை கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு காயத்ரி வாழ்றா. அன்னபூர்ணி அத்தை பிடிக்காதவங்க சேர்ந்து வாழணும்னு அவசியம் இல்ல, பிரிஞ்சிடலாம், நான் பிரிச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத செஞ்சே ஆகணும் சஞ்சய் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. பைரவி வேகமா வந்து அன்னபூரணி கிட்ட, அத்தை அத்தை, காயத்ரி கல்யாணத்துல செழியனை கடத்தின ஒருத்தனை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அவன் வாயை திறந்து சொன்னா யாரு கடத்தினதுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும் அப்படின்னு பைரவி அப்படியே கோவத்தோட தேடுறாங்க, எங்கேயாவது மகாவும் எசக்கியும் இருப்பாங்களான்னு. பைரவிக்கு தெரியாம மகாவும் எசக்கியும் இதை ஒட்டு கேக்குறாங்க. ஐயோ போச்சு, என்னடா இவ என்னடா இப்படி திரியிறா?
போச்சு, அவன் மாட்டிக்கிட்டான்னா உன் பேரை சொன்னான்னு வை, அவ்வளவுதான். அன்னபூரணி கிட்ட மாட்டணும் அசிங்கம். அதோட போலீஸ் கிட்ட மாட்டினேன்னு வச்சுக்கோ, அடிச்சு நிமித்திடுவாங்க. என்னடா எசக்கி, ஏதாவது செய்யே. அக்கா கவலைப்படாத, போலீஸ்ல நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி ஏதாவது கண்டிப்பா செய்யறேன்க்கா. இப்படி சொல்லிக்கிட்டே எசக்கி ரொம்ப கோவத்தோட வீட்டுல இருந்து கிளம்புறான். ஸ்டேஷன்ல கிடைச்ச அடியால அடி அடின்னு அடிக்கிறாங்க. இன்னொரு கான்ஸ்டபிள்கிட்ட எசக்கி காசை கொடுத்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு வர வைங்க, அதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன், ஸ்டேஷனை விட்டு வெளியில வந்தா போதும். எசக்கி சொன்னதுக்காகவே அந்த கான்ஸ்டபிள் போய், சார் ரொம்ப அடிபட்டிருக்கு சார், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், அவன் வாயை திறக்க மாட்டேங்கிறான் சார். இருக்கட்டும், நல்லா கஷ்டப்படட்டும், வலி தாங்க முடியலன்னா சொல்லுவான் யார் கடத்த சொன்னதுன்னு. சார் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு போனா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும் சார். சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, கூடவே இருங்க, தப்பிச்சு ஓடிட போறான் அப்படின்னு சஞ்சய் சொல்லி அனுப்புறாரு. பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன உடனேயே எசக்கி அங்க வந்து, ஏன்டா போலீஸ் கிட்ட மாட்டின, என் பேரை சொன்னியா, இப்படியே தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு எசக்கி சொல்லி அனுப்புறான். அவனும் கரெக்டா தப்பிச்சு ஓடும்போது எசக்கியே மாடியிலேருந்து கீழே விழுகிற மாதிரி பிளான் பண்ணி அவனை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுறான். கான்ஸ்டபிள் சஞ்சய் கிட்ட, சார் கண் சிமிட்டுற நேரத்துல எந்திரிச்சு ஓட பார்த்தான் சார், பின்னாடியே துரத்துனேன், மாடியிலேருந்து தவறி கீழே விழுந்துட்டான் சார், இப்போ பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான், டாக்டரு அவனால பேச முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன நீங்க இப்படி பண்றீங்க? ஒரு அக்யூஸ்டு அவனை பத்திரமா பாத்துக்கிற உங்களால முடியாதா? அவன் வாயை திறந்தாதான் உண்மைய கடத்த சொன்னவங்க யாருன்னு தெரியும். ஐயோ நான் பைரவிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படி சஞ்சய் கோவப்படுறாரு. சஞ்சய் நடந்த விஷயங்களை பைரவி கிட்ட சொல்றாங்க. பைரவி, என்ன சஞ்சய், கிடைச்சது ஒரே ஒரு ஆளு, அவனையும் கோட்டை விட்டுட்ட, வேணும்னே யாராவது அவனை மாடியிலேருந்து தூக்கி போட்டிருப்பாங்களா சஞ்சய்? அதையும் நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் மறைச்சு தான் செஞ்சிருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் ஆள் இருக்காங்க போல இருக்கு, எந்த துப்பும் கிடைக்கல பைரவி அப்படின்னு சஞ்சய் வருத்தப்படுறாரு. இந்த விஷயத்த அன்னபூர்ணி கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு பைரவி வருத்தப்படுறாங்க. பைரவி முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு வரும்போது மகாவும் எசக்கியும் நேரா வர்றாங்க. என்னமோ யாரோ பெரிய அறிவாளின்னு நினப்பு, நம்ம கிட்டே வேலை காட்டலாம்னு நினைக்கிறாங்க, நம்மள்ட்ட முடியுமாடா எசக்கி, அத அத குழியில போட்டு மூடுறது தான் நம்மளுக்கு வேலையே அப்படின்னு பைரவிய பார்த்து மகா ஜாட பேசுறாங்க. பைரவிக்கு நல்லா புரியுது, மகா ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு நம்மளுக்கு சிக்னல் கொடுக்கறா போல இருக்கு, நீ தோத்து போயிட்டேன்னு. ஏ மகா, நான் தோக்க மாட்டேன், கண்டிப்பா உண்மையை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு பைரவி வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சஞ்சய் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் பார்த்துட்டேன்னு சொல்றான். அந்த அக்யூஸ்ட் இந்த ரூம்ல தானே இருந்ததாக சொன்னான் சஞ்சய் அப்படின்னு அந்த ரூமுக்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு சின்ன பையன் போன்ல விளையாண்டுகிட்டு இருக்கான். அந்த பையன் கிட்ட பைரவி கேக்குறாங்க, இந்த ஆப்போசிட் பெட்ல ஒரு கான்ஸ்டபிளும் ஒரு ஆளும் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்களே, அவங்கள பாத்தியா?
அவங்க கிட்ட யாராவது பேச வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, அக்கா ஆமாக்கா, அன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டுக்காக இங்க ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறதுக்காக வீடியோலாம் எடுத்தேன், அதுல பார்த்தேன் அந்த அங்கிள் இருந்தாரு அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்றான். எங்க காமி? பைரவி அவசர அவசரமா அவன்கிட்ட போனை வாங்குறாங்க. பார்த்தா அந்த ஃபுட்டேஜ்ல எசக்கி வந்து அந்த அக்யூஸ்டு கிட்ட பேசுறது அப்படியே வீடியோல பதிவாயிருக்கு. பார்த்தா பக்கத்துல மகாவும் நிக்கிறாங்க. எசக்கி கையில இருக்க விலங்க கான்ஸ்டபிள் கிட்ட அவுக்க சொல்றான். அவனும் எசக்கி கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு கை விலங்க அவுத்து விடுறான். டேய் தப்பிச்சு ஓடுறா அப்படின்னு மகா சொல்றாங்க. எசக்கி பின்னாடியே போறான். கிட்ட போன உடனேயே அந்த ஆளை கூப்பிட்டு, டேய் செலவுக்கு காசு வேணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இந்தா காசு. பணத்தை எடுத்து கொடுக்கும்போது ஒரு நோட்டு கீழே விழுகுது. பணத்தை குனிஞ்சு எடுக்கிற மாதிரி அவன் காலை பிடிச்சி அப்படியே பால்கனியில இருந்து கீழே தள்ளி விடுறது ஃபுல்லா பதிவாகி இருக்கு. பைரவி, அதானே கடவுள் எப்படியாவது ஒரு வழி காட்டுவாரு. எசக்கி மகாவும் காயத்ரி விஷயத்துல தப்பிச்சிருக்கலாம், ஆனா இந்த அக்யூஸ்ட கொலை பண்ண விஷயத்துல மாட்டிட்டாங்கல்ல அப்படின்னு இந்த போன்ல இருக்க ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு சஞ்சயை பார்க்க போறாங்க. சஞ்சய், பரவாயில்லையே பைரவி, போலீஸ் பார்க்குற வேலையெல்லாம் நீயே பார்த்துட்ட, இந்த ஒரு ஆதாரம் போதும் மகாவையும் எசக்கியும் தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு அப்படி சொல்ற சஞ்சய் வேகமா வீட்டுக்கு வராரு. மகாவையும் எசக்கியும் கூப்பிடுறாரு. மகா ரொம்ப தெனாவிட்டா வர்றாங்க பைரவியை பார்த்துட்டு. என்ன சார் இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க? முகத்துல கரிய பூசிட்டு போறதுக்கு வந்திருக்கீங்களா? பைரவி பேச்ச கேட்டா மூஞ்சில கரிய தான் பூசணும் அப்படின்னு மகா பேசுறாங்க. சஞ்சய் சொல்றாரு, வாயை கொஞ்சம் மூடிக்கிறியா? கையை நீட்டு, காப்ப போடுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு மகா கையிலையும் எசக்கி கையிலையும் விளங்க மாட்டாங்க. மகா ஓவரா கத்துறாங்க. அனுப்புனியாக்கா பாத்தீங்களா உங்க மருமக என்னென்ன பண்றான்னு, எவ்வளவு திமிரா பண்றா பாருங்க, எந்த தப்பும் செய்யாத எங்களை போய் அரெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாமே பைரவி சொல்லிதான் இப்படி செய்யறாங்க. நம்ம குடும்பத்துக்கு அசிங்கத்தை தேடி தரதுக்கு தான் இந்த பைரவியும் சிந்துவும் இருக்காங்க. எல்லாம் நீங்க கொடுக்குற இடம்தான் அப்படிலாம் ஓவரா கத்துறாங்க மகா. பைரவி சொல்றாங்க, தப்பு செஞ்சதுனால்தான் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பைரவி, என்னம்மா மகா நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஆளு, இவளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணா நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம். ஐயோ அத்தை புரியாம பேசாதீங்க அத்தை, நீங்களும் சரி ஆறுமுகமும் சரி நான் சொல்றத புரிஞ்சுக்கிறவே மாட்டீங்க. கொலை பண்ணின கொலைகாரங்களை தான் போலீஸ் இப்ப அரெஸ்ட் பண்றாங்க. மகாவும் மகா அத்தையும் எசக்கியும் ஒரு அக்யூஸ்ட ஹாஸ்பிட்டல் பால்கனில இருந்து கீழே பிடிச்சி தள்ளி இருக்காங்க. அதுக்கான வீடியோ ஆதாரமே இருக்கு. அதனாலதான் போலீஸ் மகாவையும் எசக்கியும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பைரவி சொல்றாங்க. மகா எசக்கிய திரும்பி பாக்குறாங்க. இல்லக்கா, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் அந்த இடத்துக்கே வந்தேன். ஏய் பைரவி, எந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அப்படி பேசுற? அங்க என்ன ஃபுட்டேஜ் எதுவும் கிடைச்சிச்சா? சிசிடிவி இருந்துச்சா?
அங்க சிசிடிவி எல்லாம் ஆஃப்ல தான் இருந்துச்சு. ஆனா உங்க தலையெழுத்து வேற ஒருத்தவங்க போன்ல நீங்க செஞ்ச விஷயங்களை எல்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்களே, நீங்க மாட்டிக்கிட்டீங்க மகாத்த அப்படின்னு போலீஸ் மகாவையும் எசக்கியும் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. மகா காயத்ரிக்கு போய், நீ கவலைப்படாத, எசக்கிக்கும் உனக்கும் நடந்தது கல்யாணமே கிடையாது, அது திட்டம் போட்ட சதி. நீயும் செழியனும் தான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ போறீங்க, என்ன நீ நம்பு காயத்ரி அப்படின்னு காயத்ரிக்கு தைரியம் சொல்றாங்க பைரவி. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.